சில விளையாட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சதுரங்கம், அதாவது செஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபடி மேட்ச், இதெல்லாம் வந்து இந்தியாவில் தான் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலம்பம், இதுவும் வந்து இந்தியாவோட பாரம்பரியமான விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 22 world Silambam day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. உலக சிலம்பாட்டம் நாள் அப்படின்னு சொல்றாங்க. வேர்ல்ட் சிலம்பம் அசோசியேஷன், அதாவது ஒரு என்ஜிஓவா இருந்திருக்கு. அதை வந்து யூஎஸ்ல வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி 1999ல இருந்து ஒரு சிலம்பம்காக ஒரு நாள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கிட்டு அந்த கலையை வந்து பெரிதுபடுத்தணும், மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும், மக்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்கணும், இந்த கலையினால ரொம்ப நல்லது இருக்கு. வந்து ஒரு டெக்னிக் கேம், இதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய தற்காப்புக்காக பாதுகாப்புக்காக தெரிஞ்சுக்கணும், அவங்க வந்து அதை கற்றுக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்டது இந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிலம்பம்க்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பெயர் இருக்கு பாருங்க. சிலம் அப்படின்னா அது ஹில், மலை பிரதேசம் அப்படின்றாங்க. பம் அப்படின்னா தான் அவங்க சொல்றாங்க. மலை பிரதேசத்துல கிடைக்கிற மூங்கில்னால செய்யப்பட்ட ஒரு கருவியில தான் சிலம்பாட்டம் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. ஜனவரி 1 நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.